நான் ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் PhDயே பண்ணேன். 10 மணிக்கு மேலே தான் என் பிள்ளைகளை உக்காத்தி வச்சு படிக்க வைப்பேன். அதற்கு பிறகு 12 மணிக்கு மேலே நான் MBA படிச்சுட்டு இருந்தேன். நம்மளுடைய நினைவுகளை அசைவு போடலாம், அதை ஏன் நம்ம செய்யக்கூடாது? ஏன் உனக்கு தான் 2 கை இருக்கு, கையை கொடுத்து தட்டிக்கொள். எல்லாரும் கேட்குறாங்க, நீங்க பரபரான்னு இருந்துட்டு இருந்தீங்களே, இப்பொழுது எப்படி இருக்கிறீங்கன்னு. இப்பவும் பரபரான்னு தாங்க இருக்கிறேன். poongaatru நேயர்களுக்கு எனது அன்பான வாழ்த்துக்களும் வணக்கங்களும். என் பெயர் நிர்மலா, MP Nirmala என்றுதான் அனைவருக்கும் தெரியும். மோட்டூர் பத்மநாபன் நிர்மலா. நான் பிறந்தது, வளர்ந்தது, தற்பொழுது வாழ்ந்து கொண்டிருப்பது எல்லாமே இந்த தியாகராய நகரில் தான். நாங்கள் இந்த தியாகராய நகரில் ஒரு பெரிய கூட்டு குடும்பமாகத்தான் இருந்தோம். அதில் தாத்தா, ஒரு 2 சித்தப்பாக்கள், என் அப்பா, அவர்கள் சித்தப்பாக்களுடைய குழந்தைகள், என்னுடன் பிறந்தவர்கள் ஒரு அண்ணன், ஒரு தங்கை, ஒரு தம்பி ஆக நாங்கள் நால்வர். அதுபோல ஊரிலிருந்து வருபவர்கள் போபவர்கள் என்று எங்கள் வீடு எப்பொழுதுமே கலகல என்று இருக்கும். நான் படித்தது இங்கே இருக்கும் சாரதா வித்யாலயா மேல்நிலைப் பள்ளியில் தான் படித்தேன். படித்துவிட்டு கல்லூரிக்கு ராணிமேரி கல்லூரியிலிருந்து நேரடியாக நான் பணியில் காலடி எடுத்து வைத்தேன். ஒரு நாள் கூட ஓய்வு இல்லை. காரணம் என்னன்னாக்க, நான் கல்லூரியில் படிக்கும் பொழுதே குரூப் 2 பரீட்சை எழுதினேன். அப்பொழுதே இன்டர்வியூ முடிந்து விட்டது. நான் கடைசி பரீட்சை எழுதி வரும்பொழுது எனக்கு கையில் ஆர்டர் கிடைத்தது. நான் பணியாற்றி கொண்டிருக்கும் பொழுது நானே நினைப்பேன், ஏதாவது ஒரு சாதாரண போஸ்ட் கொடுக்கக்கூடாதா, வீட்டுக்கு ஒரு 3-4 மணிக்கெல்லாம் வந்துடலாம்னு. ஆனால் எந்த போஸ்டில் போனாலும் காலையில் போயிட்டு ராத்திரி 10 மணிக்கு தான் வர வேண்டிய நிலைமை வந்து, அதற்கு பிறகு பிள்ளைகளை படிக்க உட்கார வைக்க வேண்டும். 9, 9:30 மணி இல்லை 10 மணிக்கு மேலே தான் என் பிள்ளைகளை உட்காத்தி வச்சு படிக்க வைப்பேன். அதற்கு பிறகு 12 மணிக்கு மேலே நான் MBA படிச்சுட்டு இருந்தேன். அதையும் அதுக்காக கொஞ்சம் ஒரு மணி நேரம் படித்து விட்டு, அதற்கு பிறகு அந்த என்னென்ன ஹோம்ஒர்க் இருந்ததோ அதெல்லாம் எழுதிட்டு அதுக்கப்புறம் படுக்க போவேன். இப்படித்தான் ஒரு பரபரப்பாக கழிந்தது. நான் சொல்லப்போனால் இப்போ வந்து எனக்கு சொல்கிறாங்க 70 வயது ஆகிறது. 41 வருடம் கிட்டத்தட்ட திருமணமாகி என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்ம வந்து அவருக்கு உடம்பு சரியில்லை போல அப்படிங்கிறப்போ நம்ம கூட இருப்பது தான் கடமை. இப்பொழுது வந்து சமையல் பணி இதை வந்து நான் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். காரணம், ஹஸ்பண்டுக்கு வந்து இந்த ஈகோலைனால கொஞ்சம் கிட்னி ப்ராப்ளம் வந்ததுனால கிரியேட்டினின் அளவை வந்து பாதுகாக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். பொட்டாசியம் எப்படி இருக்குது, அடுத்து திடீர்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரோலைட்டு நம்மெல்லாம் யாரும் எடுத்து பார்க்கறது இல்லை. சோடியம் திடீர்னு குறைஞ்சிருச்சு. சோடியம் அப்படியும் ஒன்று ஒரு சோடியம் குறையுமா, இதனால கை காலெல்லாம் நடுக்கம் எடுக்குமா என்பதெல்லாம் ஒரு புது மாதிரியான ஒரு நிகழ்வாக இருந்தது. ஆகவே வந்து அவர் ஆஸ்பத்திரிக்கு சென்றால் கூடவே அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போய் உக்காந்துருப்பேன். அங்கேயும் ஏதாவது எப்படியும் பொழுது போகிறோம். நான் வந்து தூங்கி கழித்தேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. இப்பொழுதும் ராத்திரி 12 மணிக்கு தான் தூங்க போகிறேன். அது வரலும் ஏதாவது ஒரு ஜூம் மீட்டிங், சில சமயம் ஜூம் மீட்டிங்கில் ஏதாவது ஒரு டாபிக் எடுத்து சமய சொற்பொழிவாக இருந்தாலும் சரி, குட் கவர்னன்ஸ் இருந்தாலும் சரி, சைல்டு ரைட்ஸ் பற்றி இருந்தாலும் சரி, அது மாதிரி இருக்கிற இதற்கெல்லாம் போகிறேன். இதற்கு சில நாள் முன்னாடி வந்து வரலும் கிளாஸ் எடுக்கிறதுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்கு போகும்போது அதுக்கு ப்ரிப்பரேஷன் அதுக்கு கொஞ்சம் செலவாகும், அதை இது பண்ணேன். அது இன்னொரு ஒரு விவரம் நான் சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். நான் ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் PhDயே பண்ணேன். நான் எடுத்த சப்ஜெக்ட் வந்து children who are in need of care and protection and borstal school. அதாவது சின்ன குழந்தைகள்லேருந்து 23 வயது வரை உள்ள சிறார்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் என்பதை குறித்து ஆய்வு. எல்லாரும் கேட்குறாங்க, நீங்கள் பரபரான்னு இருந்துட்டு இருந்தீங்களே இப்பொழுது எப்படி இருக்கிறீங்கன்னு. இப்பவும் பரபரன்னு தாங்க இருக்கிறேன். தற்பொழுது பல தரப்பட்ட முதியோர்களை பார்க்கிறோம். ஆனால் அவர்கள் முதியோர்னு திடீர்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் பிரச்சனை. அவர்கள் வயதில் முதிர்ந்தவர்களாக இருக்கலாம், ஆனால் மனதளவில் வந்து அவர்கள் இளமையாகவே நினைக்கணும் என்று நினைக்கிறேன். ஒன்று. ரெண்டாவது வந்து நம்ம பல பெரிய பதவிகளில் பட்டம் பெற்றவர்களாக நிறைய பெரிய அறிவில் சிறந்தவர்களெல்லாம் இருந்திருக்கலாம் ஒரு காலத்துல. இப்பொழுது வந்து நான் மற்றவங்களெல்லாம் விட நான் தான் அறிவில் சிறந்தவள், நான் இந்த மாதிரி எல்லாம் போஸ்ட்ல இருந்தேன், நான் இப்படி எல்லாம் செய்தேன் அப்படிங்கிறது வந்து யாரும் விரும்புறது இல்லை. யாருக்கும் வந்து அந்த காலத்தில் நான் அப்படின்னு சொல்றது வந்து யாருக்கும் பிடிக்கிறது இல்லை. ஆனா நம்ம நிறைய முதியோர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, when I was in service அப்படின்னு தான் ஆரம்பிப்பாங்க. இன்னும் வந்து அவர்கள் சர்வீஸ்ல இருக்கிற மாதிரியே நினைக்கிறாங்க, ஓய்வு பெற்ற மாதிரியே நினைக்கல. அடுத்து வந்து இன்னொரு ஒரு பெரிய பிரச்சனை, இந்த முதிர்வு காரணமாக வந்து அவர்களுடைய துணைவி துணையார் இல்லாத போகலாம். அதை வந்து அவர்கள் ரொம்ப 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 அதை நினச்சி ஃபீல் பண்ணுறாங்க. எனக்கு தெரிந்து என் பக்கத்து வீட்டில் இருந்தவர் I lost my wife என்று சொல்வார். நான் நினச்சேன், சரி நாங்கள் அப்பொழுதுதான் வீட்டுக்கு புதிதாக வந்தோம், லாஸ்ட் my ஒய்ஃப்னாக இப்போ தான் பாவம் சில மாதங்களுக்கு முன் இருக்கும் போல இருக்கிறது என்று நினைத்து இன்னொருத்தர்கிட்ட கேட்டா, அட போங்கம்மா நீங்கள் 10 வருஷம் ஆகுது அவங்க ஒய்ஃப் இறந்து, அவர் இன்னும் அவர் இப்போ தான் இறந்தவங்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகவே ஒரு முதுமையில் வந்து ஒரே ஒரு இது என்னென்றால் கொஞ்சம் ஈகோவை விட்டு கொடுக்க வேண்டிய நிலைமை. அது வந்து ரொம்ப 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 முக்கியம். நான் அந்த காலத்தில் அப்படிங்கிறது யாருக்கும் சொல்லவும் கூடாது, அதை பற்றி அது மாதிரி பேசவும் கூடாது. நான் அந்த இடத்துல இருந்திருந்தேன்னா அப்படின்னும் சொல்லக்கூடாது. நம்ம இப்போ நம்மளை கேட்டாங்களா, கேட்டால் பதில் சொல்லலாம், இல்லைன்னாக்கா வாயை மூடிக்கொண்டு நம்மளுடைய நினைவுகளை அசைவு போடலாம். அதை ஏன் நம்ம செய்யக்கூடாது? வலம்புரிஜான் அவர்கள் ஒரு இதில் சொல்லுவார், உன்னை யாராவது பாராட்டலை என்று நினைக்கிறாயா? ஏன் உனக்கு தான் 2 கை இருக்கு, கையை தட்டிக்கொள், இல்லைன்னாக்கா உன் தோளை தட்டு, உன்னை நீயே தட்டிக்கொள்ளன்னு. அது மாதிரி நான் இதெல்லாம் செய்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க கிட்டேருந்து ரெக்கக்னிஷன் எதிர்பார்க்குறாங்களோ இல்லையோ, அவர்களை அவர்களே பாராட்டி கொள்ளலாம். அது வந்து இந்த முதுமையில மிக மிக உபயோகமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அடுத்து வந்து தனிமையை பற்றி அவர்கள் வந்து ஏதாவது ஒரு இது ஆக்குபை பண்ணிக்கணும். ஏதாவது கொஞ்சம் நடக்கிறது போகிறது, என்னால் செய்ய முடியாத ஒன்று வந்து இந்த நடக்கிறது ஒன்று தான், அது செய்ய முடியாதவே போயிடுச்சு. இருந்தாலும் அந்த மாதிரி சின்ன சின்ன பயிற்சிகள் எல்லாம் வந்து மிக மிக முக்கியம். அதையெல்லாம் செய்து கொண்டிருந்தாலே நாம் வந்து மனதில் வந்து இளமையாக உணர்வோம். மனதில் இளமையாக உணர்ந்தோம்னாக்கா நமக்கு முதுமைங்கிறது ஒரு பிரச்சனையே கிடையாது. poongaatru இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.